அனைவருக்கும் வணக்கம். வெயில் காலத்தில் வாழைப்பழம் நிறைய சாப்பிடுங்க. டெய்லி கண்டிப்பாக ரெண்டு பழம் சாப்பிட்ருங்க. பகல்லையே சாப்பிட்ருங்க. அப்போ தான் வந்து நமக்கு வேர்த்து உடம்புல இருக்கிற நீரெல்லாம் வெளியில் போயிடும். அப்போ டயர்டாகிடும் உடம்பு. அப்போ ரெண்டு பழத்தை சாப்பிட்டோம்னா அந்த டயர்டு கொஞ்சம் போயிடும், ஃப்ரெஷ் ஆகிடும் உடம்பு. அதே மாதிரி சாத்துக்குடி பழத்தை வாங்கிட்டு வந்து வச்சுக்கிட்டு ஒவ்வொன்றா பத்து மணிக்கு ஒரு பழம் சாப்பிட்ருங்க. சாயந்தரம் ஒரு நாலு மணி அஞ்சு மணிக்கு ஒரு பழம் சாப்பிடுங்க. கட்டாயம் சாப்பிடுங்க வெயில் காலத்துக்கு. மாம்பழம் வாங்கிட்டு வந்திருக்கு, சரியான மணங்க. இந்த காரியமங்கலத்துக்கிட்ட காரில் வரப்போ மாம்பழம் வாங்கிட்டு வந்தோம். சரியான மணம், விலையெல்லாம் அதிகம்தான். எல்லாம் வாங்கிட்டு வந்திருக்கோம். இது ஒவ்வொன்றும் எல்லாருமே சாப்பிடுவோம். இது ரெண்டும் இன்னும் பழுக்கவே இல்லை. மல்கோவா இது இன்னும் பழுக்கலை. பாருங்க, நொங்கு வந்து நிறைய வாங்குச்சு. எல்லாம் சாப்பிட்டோம், மிச்சம் இருக்குது. சூப்பராக இருந்தது நொங்கு சாப்பிட்றதுக்கு. வயிற்றுக்கு குளு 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 நல்லா இருக்குது சாப்பிட்றதுக்கு. வெயில் காலத்துக்கு கட்டாயம் சாப்பிடுங்க. Thank you.